நர்மதா, விருந்தினர் பக்கம் இன்னைக்கு யார் கெஸ்ட் அப்படின்றத சொல்லிடலாமா?
கண்டிப்பா.
தோனி கபடி குழு, வேட்டை நாய், கட்சிக்காரன் மற்றும் பார்க் போன்ற திரைப்படங்களில் வித்தியாசமான கதாபாத்திரங்களில் கலக்கிய நடிகர் vijith saravanan அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கிறேன் சார்.
நல்லா இருக்கும் சார். நீங்கள் ஒரு நடிகராக உங்களுடைய சமீபத்திய ரிலீஸ் park movie நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ எவ்வளோ ஹாப்பி சார் உங்களுக்கு?
ஆமாம், கண்டிப்பா. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி தோனி கபடி குழு அண்ட் வேட்டை நாய் ரெண்டு படங்களையும் வில்லனாக பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கட்சிக்காரன் படத்தில் ஹீரோவாக பண்ணியிருந்தேன். கட்சிக்காரனில் முழுக்க முழுக்க ஹீரோ, கதை நாயகனாக பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போது பார்க் ரிலீஸ் ஆகிருக்கு. பார்க்கில் மெயின் வில்லனாக பண்ணியிருக்கேன். ஸோ மெயின் வில்லனா அது ஒரு டீம் தான் ஆக்சுவலாக. எனக்கு ஒரு முக்கியமான கேரக்டர் கொண்ட ஒரு வில்ல வில்லத்தனமான கேரக்டராக இருக்கும்.
ஓகே
ஓகே.
ஸோ ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு படம். ஸோ நல்லா ஹாப்பி, எல்லாருக்கும் ஹாப்பி, எங்கள் டீமுக்கு ஹாப்பி, ப்ரொடியூசர் டைரக்டர் எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்குது.
ம். ஓகே. இந்த பார்க் படத்துக்கான வாய்ப்பு எப்படி கிடைச்சது சார் உங்களுக்கு?
ஆக்சுவலாக வந்து கட்சிக்காரன் படத்தோட டைரக்டர் ஐயப்பன் சார்.
ம்.
ஐயப்பன் சார் வந்து இந்த பார்க் படத்துலேயும் ஃப்ரெண்டுன்ற முறையில் ஒர்க் பண்ணார். அந்த டைமில் ஐயப்பன் சார் தான் வந்து விஜித் பண்ணால் இந்த கேரக்டரு கரெக்டாக பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் சிபாரிசு பண்ணார். ஸோ இந்த நேரம் அவர் மூலமாக தான் இந்த கேரக்டர் எனக்கு கிடச்சிது, பார்க் படத்தில் அந்த வில்லன் கேரக்டரு. ஸோ இந்த நேரத்தில் வந்து ஐயப்பன் சாருக்கும் இந்த பார்க் படத்தோட டைரக்டர் முருகன் சாருக்கும் ப்ரொடியூசர் நடராஜ் சாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே சார். சரி, இந்த நேரத்தில் வந்து நீங்கள் கட்சிக்காரனுடைய ஹீரோ அப்படின்றதுனால திடீர்னு இந்த மாதிரி டக்குன்னு ஒரு வாய்ப்பு கிடைச்சா, இல்லை இதுக்கும் ஆடிஷன் அட்டன் பண்ணீங்களா சார் பார்க்கு?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க.
ஆ
ஆல்ரெடி வந்து முருகன் சார் வந்து பார்க் படத்தோட டைரக்டர் முருகன் சார் எங்கள் கட்சிக்காரனில் கோ டைரக்டராக ஒர்க் பண்ணார்.
ஓகே.
அதனால் அவரும் எனக்கு ஆல்ரெடி பழக்கமானவர் தான். ஸோ அதனால் இந்த கேரக்டர் எனக்கு சூட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணி தான் எனக்கு அது சூட் பண்ணி விட்டாங்க அந்த கேரக்டரு.
ம்
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து ஹீரோவை மட்டும்தான் நடிப்பேன்னு எப்பயுமே சொல்லலை. ஹீரோவாகவும் நடிப்பேன், வில்லனாகவும் நடிப்பேன், காமெடியனாகவும் நடிப்பேன். ஸோ எனக்கு சூட்டபுள் ஆகிற கேரக்டர் எந்த கேரக்டராக இருந்தாலும் நடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
ஓகே
ஓகே. சார், இப்ப வேட்டை நாய் படமா இருக்கட்டும், இல்ல தோனி கபடி குழுவா இருக்கட்டும், அதுலலாம் ஒரு வேற மாதிரியான ஒரு வில்லனா நீங்க பண்ணியிருப்பீங்க. ஆனா இந்த படத்துல வந்து பார்க்ல வந்து பார்த்தீங்கன்னா, பேய் படத்துல நம்ம வில்லனா பண்ணணும். பேய விட நம்ம கொஞ்சம் டெரரா இருக்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க வேண்டியது இருக்கும். அப்படின்றப்போ உங்கள நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க சார்?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் பெருசாக தேவைப்படல இதில். ஏன்னா இது வந்து ஒரு ஜோடியை வந்து நாங்கள் அழிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் வரும் இதில். அந்த ஜோடிகள் தான் வந்து இப்போ ப்ரெசண்ட்டில் இருக்கிற ஜோடியில் ஆவியாக வந்துடும். அப்போ தான் பேய்ன்றது உள்ளே வரும். அதே மாதிரி பார்க் படத்தில் வந்து ரொம்ப பயங்கரமான பேயெல்லாம் யாரையுமே காட்டல. ஏன்னா வந்து இது வந்து ஃபேமிலி என்டர்டெய்னராக தான் எடுத்தோம். ஸோ அதனால் ரொம்ப பயமுறுத்துகிற சீன்லாம் இருக்காது. ஹீரோ ஹீரோயின் உடம்புல ஆவி ஏறும். மற்றபடி வந்து அந்த ஆவி வந்து என்ன என்ன செய்யுது, யார் யாரை பழி வாங்குது, அந்த ஆவி எப்படி வந்து அவங்க உடம்புலேருந்து வெளியே போகுது. ஸோ இதுதான் வந்து கதையின் கருவாக இருக்கும். அது ரொம்ப நல்லா வந்திருக்கு, நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு.
ஓகே.
ஓகே.
இங்கே ஒரு மாதிரி ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்கீங்க, பார்க்கெலாம் ஒரு மாதிரி நெகட்டிவ் ஷேடு, ஒரு மாதிரி பயங்கரமாக மிரட்டி இருப்பீங்க. எப்படி சார் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறீங்க வில்லனா பண்ணுறதுக்கு?
இது ஸ்மைலிங் ஃபேஸ் வந்து இது ஜென்ரலாக இருக்கிற Face
okay.
Original character.
Face.
ம்.
Even Dhoni கபடிக்குள்ளே வில்லனாக பண்ணும்போதும் டெரராக தான் இருப்பேன். வேட்டை நாயில வில்லனாக பண்ணும்போதும் டெரராக தான் இருப்பேன். கட்சிக்காரனில் வந்து அந்த டெரர் ஃபேஸை எங்கேயுமே காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. இருந்து ஒரே ஒரு ரெண்டு சீனில் மட்டும் இருந்தது. இந்த கட்சி தலைவனை எதிர்க்கும் போது ஒரு முக்கியமான டைலாக்ஸோடு வரும். ஸோ அதில் வந்து அந்த ஒரு டெரரான ஒரு இது தெரியும். ஸோ அது வந்து ஹீரோயிசம், அது ஹீரோயிசமாக இருக்கும், வில்லத்தனமாக இருக்காது.
ம். ம்.
ம் ம்
மற்றபடி வந்து அதுலேயும் வந்து ஒரு மாதிரி ஸ்மைலிங் ஃபேஸோடு தான் இருப்பேன் ஹீரோன்றதுனால கட்சிக்காரனில். பட் பார்க்கில் வந்து எங்கேயும் ஸ்மைலிங் ஃபேஸ் இருக்க வேண்டிய அவசியமும் எங்கேயும் ஏற்படல.
<laughs>
எல்லாமே ஃபுல்லாகவே வில்லத்தனமாக தான் இருக்கும்.
<laughs> அதான் எப்படி
டெரர் ஃபேஸ் தான் இது.
ஓகே.
தயார் பண்ணிக்கிறீங்க சார் டக்குன்னு அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாறுறதுக்கு?
அது நம்ம அந்த கேரக்டரோட உருவாக்கம் தான். அந்த கேரக்டர் எப்படி வந்து கேட்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே ஃபார்ம் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஒரு
ஓகே
ஓகே.
நடிகனுக்கு அதானே தேவை.
ஓகே
<laughs> Okay sir. நீங்க எப்படிப்பட்ட ஒரு நடிகன் சார்? நீங்க வந்து டைரக்டர் சொல்றத வந்து கேட்டு அந்த மாதிரி நடிக்கக்கூடிய நடிகரா? இல்ல வந்துட்டு இல்ல எனக்குன்னு ஒரு யூனிக்கான ஸ்டைல் இருக்கு. அத நான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு நடிகரா சார்?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே வந்து நான் டைரக்டரோட நடிகன் தான்.
ம்.
டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்பேன். அதுக்கப்புறம் அவர் டைரக்டர் வந்து அந்த சீனையோ அந்த கதையோ எக்ஸ்பிளைன் பண்ண பிறகு நான் என்ன எந்த அளவுக்கு மோல்டு பண்ணிக்கணும் பண்ணிக்க முடியும் அப்படின்றத நான் யோசிப்பேன். அதுக்கப்புறம் டைரக்டருக்கு சார்கிட்ட அந்த பர்மிஷன் கேட்டுட்டு, சார் இந்த கேரக்டரு இந்த மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும், இந்த மாதிரி டைலாக் இருந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுது, அப்படி பண்ணால் பண்ணலாமா சார் அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கேட்டுட்டு ஓகேன்னும் போது தான் நான் அந்த மாற்றங்களை கொண்டு வருவேன். ஸோ எப்பயுமே நான் வந்து டைரக்டர்களோட நடிகர் தான்.
<laughs>
ஓகே. உங்களுக்கு வந்து ஹீரோவாக நடிக்கிறது வந்து சந்தோஷத்தை தருதா, இல்லை வில்லனா நடிக்கிறது அந்த மன நிறைவை தருதா சார்?
எனக்கு எல்லா விதமான கேரக்டரும் மன நிறைவு தருது. ஏன்னா இப்போ வந்து கட்சிக்காரனில் ஹீரோ, இப்போ ரீசெண்டாக பார்க்கில் வில்லனு, அதுக்கப்புறம் வந்து நாலு படங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். பாய் பெஸ்டி படத்தில் ஆன்டி ஹீரோவாக பண்ணியிருக்கேன். அது வந்து முழுக்க முழுக்க ஊட்டியிலே எடுத்த படம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் அங்கேயே ஷூட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து உழவன் மகன் ஒரு படம், அது வந்து ஆல்மோஸ்ட் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்டு. நான் ஒரு செகண்ட் ஹீரோவாக பண்ணியிருப்பேன். ஒரு இம்பார்ட்டண்ட் கேரக்டர் தான். ஏன்னா மெயின் ஹீரோயினை நான் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் கேரக்டர். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ப்ளே இருக்கும், டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டராக இருக்கும். ஸோ ஒன் ஆஃப் the வில்லனாக இருப்பேன் அதில். பேய துணைன்னு ஒரு படம், அதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்டு கேரக்டராக இருப்பேன். ஆல்மோஸ்ட் ஒரு செகண்ட் ஹீரோ மாதிரி இருப்பேன் அதில்.
ம் ம்
தென் ஜீவகாருண்யம்னு ஒரு படம் பண்ணேன். அதில் வந்து இம்பார்ட்டண்ட் லாயர் வில்லன் கேரக்டர் பண்ணியிருப்பேன். சீன்ஸ் கம்மியாக இருந்தாலும் அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்றுருக்கும். ஸோ அதுக்கப்புறம் மேற்கொண்டு பண்ணக்கூடிய படங்கள் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் தான். அதனால் வந்து ஹீரோ தான் சந்தோஷம்ன்றது இல்லை, வில்லனாக பண்ணாலும் சந்தோஷம்தான், காமெடியனாக பண்ணாலும் சந்தோஷம்தான்.
சார் நீங்க வந்து வில்லனா நடிச்சிருக்கீங்க, ஹீரோவா நடிச்சிருக்கீங்க, காமெடியனா நடிக்கிறதுக்கு புடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கான முயற்சிகள் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா சார்?
கண்டிப்பாக முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்குண்டான ரிசல்ட்டு தான் இப்போது சொல்ல வரேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாலு படம் ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னு. இப்போ கமிட்டான அஞ்சு படத்தில் ரெண்டு படத்தில் ஹீரோவாக பண்ணுறேன். மீதி மூணு படத்தில் ரெண்டு படத்தில் காமெடியனாக தான் புக் ஆகிருக்கிறேன். ஸோ காமெடியனான கேரக்டர் தான் அதில் வந்து வந்திருக்கு. நான் வந்து அந்த மாதிரியும் டைரக்டர்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணேன், சார் இது வரைக்கும் காமெடி நான் பெருசாக பண்ணல, சின்ன சின்ன காமெடி பண்ணியிருப்பேன் கட்சிக்காரனில் அந்த மாதிரி. மற்றபடி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்ன்ற மாதிரி கேட்டதுனால ரெண்டு படங்கள் இப்போ காமெடியனாக தான் புக் ஆகிருக்கிறேன். பட் அதுவும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான காமெடியன் ப்ளஸ் கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக வரும். ஸோ அது வந்து நல்லா நீட்டான ஒரு கதையாக வந்திருக்கு.
ஓகே.
அது அதுலேயும் இன்னொரு படம் வந்து வில்லனாக பண்ணியிருக்கேன்.
ஓகே. இப்போ நீங்கள் ஒரு விருப்பத்தோட போகிறீங்க சார். நீங்கள் வந்து வில்லனா பண்ணாலும் சரி, ஹீரோ பண்ணாலும் சரி, காமெடியனா பண்ணாலும் சரின்ற ஒரு எண்ணம் வச்சுருக்கீங்க. பட் இங்கே மார்க்கெட் வைஸ் வந்து திடீர்னு இவர் காமெடியனா பண்ணுறாரு, திடீர்னு வில்லனா பண்ணுறாருன்னு எதை நோக்கி போகுதுன்னே தெரியாத மாதிரி போயிடுன்ற மாதிரி ஏதாவது பயம் கவலைலாம் இல்லையா சார் உங்களுக்கு?
அந்த மாதிரி கவலைலாம் இல்லைங்க.
ம்.
அதாவது நான் வந்து நடிக்கிறதுக்குன்னு வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து எனக்கு சூட்டபுளாக ஆகிற எந்த கேரக்டராக இருந்தாலும் நான் ரெடி நடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஏன்னா வந்து நடிப்புன்றது இப்போ என்னோடய தொழில். ஸோ அதில் என்ன வந்து எனக்கு சூட்டபுளான கேரக்டரோ அது பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதனால் வந்து எனக்கு இந்த கன்ஃபியூஷன்லாம் கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆரம்பத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரே வந்து எல்லா விதமான கேரக்டரும் பண்ணியிருப்பார். ஆரம்பத்தில் வில்லனாக நடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஹீரோ ஆனார். அதுக்கப்புறம் இன்பிட்வீன் அதுக்கப்புறம் நிறைய காமெடி கேரக்டர், காமெடி ஓரியன்ட் ஹீரோயிசமோட பண்ணியிருப்பார். அதே மாதிரி இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அட் ப்ரெசென்ட்டில் இருக்கிற நம்ம விஜய் சேதுபதி சார், அவர் எல்லா விதமான கேரக்டரும் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஸோ அவரெல்லாம் வந்து நமக்கு ஒரு ரோல் மாடலாக தான் நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
ஏன்னா வந்து அவரும் வில்லனாகவும் பண்ணுறாரு, ஏன் தொண்ணூற்றி ரெண்டு வயசு கிழவனாகவும் பண்ணியிருக்காரு சேதகாதியில், ஹீரோவாகவும் பண்ணுறாரு. ஸோ அந்த மாதிரி கேரக்டர் தான் நானும் எதிர்பார்க்குறேன்.
ஓகே.
ஸோ அதனால் hero, comedy, villain, anti hero இந்த மாதிரி ஒரு இதுதான் பண்ணணுன்ற மாதிரிலாம் நான் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணிக்கல. அந்த கதைக்கு நமக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன்.
ஓகே. இப்ப நீங்க வந்து ஹீரோவா பண்ணியிருக்கீங்க, வில்லனா பண்ணியிருக்கீங்க, காமெடி ஆர்டிஸ்ட்டா பண்றதுக்கு விருப்பம் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்றப்போ, அடுத்தடுத்து தொடர்ந்து வந்து காமெடி ஆர்டிஸ்ட்டாவே உங்கள கூப்பிட்டாங்க அப்படின்னா, உங்களுடைய பாத் அத நோக்கியே போகுமா? இல்ல வந்துட்டு இல்லங்க நான் எனக்கு இந்த மாரி ரோலும் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்குவீங்களா?
நான் மிக்சடாக தான் நான் கேட்பேன்.
நெக்ஸ்ட் அதான்.
மிக்சடாக தான் கேட்பேன். காமெடியும் பண்ணுவேன், பட் மிக்சடாக தான் நான் கேட்பேன்.
ஓகே. ம். ம்.
நான் இன்பிட்வீன் வந்து எனக்கு வில்லனும் பிடிக்கும்.
ம்.
ஸோ வில்லன் வில்லத்தனமான கேரக்டரும் கேட்பேன். நடுவில் நமக்கு சூட்டபுளான ஒரு ஹீரோயிசம் உள்ள கதை இருந்தாலும் அதுவும் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன்.
ம்.
ஸோ அதனால் எல்லாமே நான் மிக்சடாக தான் பண்ணுறதுக்கு நான் எதிர்பார்க்குறேன் எப்பயுமே.
Okay sir.
Okay sir. Sir இப்ப வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. நான் வந்துட்டு ரஜினிகாந்த் மாதிரி ஒரு நடிகன் ஆகணும். ரகுவரன் மாதிரி ஒரு வில்லத்தனமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி பர்ட்டிகுலரா இவங்கள மாதிரி, அவங்கள மாரி இல்ல இந்த கேரக்டர், அந்த கேரக்டர் அப்படின்னு நீங்க வந்து சினிமாக்குள்ள வரும்பொழுது ஒரு ட்ரீம் வச்சிருப்பீங்கல்ல. அந்த மாரி உங்க ட்ரீம்ல இருந்த ஒரு ஆக்டர், ஒரு ரோல் அப்படின்னா, எத சொல்லுவீங்க சார்? வில்லனா வரணும், இல்ல வந்து ஹீரோவா வரணும் அந்த மாதிரி.
இல்லை, எனக்கு எப்பயுமே வந்து ரஜினி சார் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ரஜினி சாரை பார்த்து தான் நான் வந்து சினிமாவில் நடிக்க வந்தேன். ஏன் நான் வந்து ரஜினி சாரோட தீவிர ரசிகன்.
ம்.
அவர் படத்தில் ஒரு சீன் எனக்கு கிடைச்சாலும் நான் நடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். தீவிர ரசிகன்ன்றதை விட தீவிர வெறியன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பை பார்த்து தான் நான் நடிக்க வந்தேன். ஸோ சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே என்னுடைய ஆர்வம் அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்தது. ஸோ அது அந்த மாதிரி ஹீரோ அப்படின்னா எனக்கு ரஜினி சார் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அவரை வச்சு தான் நான் எல்லாமே இருக்கும். நான் நடிக்கிற இப்போ நடிக்கிற சீன்ஸில் கூட அவரோட சாயல் இல்லாமல் எதுவுமே இருக்காது. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அவரை பார்த்து பார்த்தே நம்ம கற்றுக்கிட்டோம் எல்லாமே. ஸோ அதனால் அங்கே எதையுமே நம்ம அவாய்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி வில்லம் வில்லன் கேரக்டரு அப்படின்னும் போது ரகுவன் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவன் இப்போ பிரகாஷ்ராஜ் சார் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்கெல்லாம் வந்து வில்லத்தனத்தில் பயங்கரமாக மிரட்டியிருப்பாங்க. ஸோ வில்லன் கேரக்டர் வந்து நான் அவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்குவேன். ஸோ எனக்கு எந்த படத்தில் எந்த கேரக்டர் அமையுதோ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ரோல் மாடல் எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்னோடய கேரக்டரை மெருகேற்றுவேன்.
ஓகே. ஸோ உங்களோட சமீபத்திய ரிலீஸாக இருக்கக்கூடிய பார்க்கில் நீங்கள் வில்லனாக பண்ணியிருக்கீங்க. இதுக்கு யாரை நீங்கள் வந்து ரெஃபரன்ஸாக ரோல் மாடலாக வச்சுருக்கீங்க?
இது வந்து நான் மெயினாக ரகுவரன் சாரை தான் ரோல் மாடலாக வச்சுக்கிட்டேன்.
ஓகே.
ஸோ ஏன்னா அவருடைய அவர் நிறைய பரிணாமங்கள் காட்டியிருப்பார். ஒவ்வொரு கதையிலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு படத்துலேயும் வேறு வேறு விதமான கேரக்டர் காட்டியிருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் முதல்வனில் ஒரு கேரக்டர் காட்டியிருப்பார்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஈவன் ரஜினி சார் படங்களில் நிறைய படங்கள் அவர் தான் வில்லனாக பண்ணியிருப்பார். ஸோ அதெல்லாம் வந்து வேறு வேறு பரிணாமங்கள் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஒரு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கிட்டு தான் பண்ணது.
ஓகே.
ஓகே.
பார்க் படத்துல உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு, இந்த ஷூட் டே அன்னைக்கு என்னால மறக்கவே முடியாது. அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரினா, என்ன விஷயம் நடந்தது? உங்களுக்கு மெமரியில இருக்கு சார்?
பார்க் படத்தில் மறக்க முடியாத விஷயங்கள் அப்படின்னா என்னோட சீன் ஒன்று இருக்கும். தனியாக ஆல்மோஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை நிமிஷம் ப்ளே இருக்கும் எனக்கு மட்டும் தனியாக. எனக்கு ப்ளஸ் ஹீரோ ஹீரோயின் அவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி பேய் பேய் ஆயிட்டாங்க கதை பிரகாரம்.
<laughs>
நான் வந்து வில்லனாக இருப்பேன். ஸோ என்னென்னா என்ன மர்டர் பண்ணுற மாதிரி கேரக்டர் வரும் கடைசியாக கிளைமேக்ஸுக்கு முன்னாடி. அந்த ப்ளே மட்டும் மூன்றரை நிமிஷம் ப்ளே நடந்தது. அதில் ரோட்டில் குட்டிக்கரணம் போடுறது, மணலில் குட்டிக்கரணம் போடுறது, இதெல்லாம் வந்து பல வருஷமாக நான் பண்ணதே இல்லை. ஸோ அதெல்லாம் இப்போ பண்ணும்போது அது வந்து பயங்கர ஸ்ட்ரெயின் எடுத்து ஃபைட் மாஸ்டரு அவ்வளோ நல்லா வேலை வாங்கினார்.
ம்.
பட் இருந்தாலும் நானும் என்னோடய ரொம்ப உடம்பை வருத்தி தான் அந்த கேரக்டர்லாம் பண்ணேன். ஏன்னா குட்டிக்கரணம்லாம் நான் போட்டு பல வருஷம் ஆச்சு.
<laughs>
இப்போ ரோட்டில் போட்டது, தார் ரோட்டில் போட்டது, மணலில் போட்டது, ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணது தான். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் எனக்கு ரெஸ்ட்டு தேவைப்பட்டது. ஸோ அந்தளவுக்கு பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அந்த இது. இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக வந்திருக்கு.
கட்சிக்காரன்ல வந்து ஒரு தொண்டனா பண்ணியிருக்கீங்க, ஹீரோவா பண்ணியிருக்கீங்க அப்படின்றப்போ, அதுக்கு முன்னாடி படங்கள்லலாம் வில்லனா, பார்த்தாலே கோவப்படுற மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணிட்டு, இந்த கேரக்டர் ரொம்ப சாஃப்ட்டா இருக்கும்பொழுது, இதுக்கு என்னென்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன்லாம் நீங்க பண்ணிக்கிட்டீங்க சார்?
அது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் முன்னாடி எனக்கு வந்து கட்சிக்காரன் படத்தோட டைரக்டர் ஐயப்பன் சார் அந்த கேரக்டரு, அதனுடைய உணர்வுகள், அந்த ஆட்டிடியூடு, அந்த குணங்கள் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார்.
ம்.
எக்ஸ்பிளைன் பண்ணதுனால அதுக்கப்புறம் தான் கம்ப்ளீட் ஸ்க்ரீன் ப்ளே எல்லாம் பண்ணி டைலாக் எல்லாமே ரெடி பண்ணாங்க. பண்ண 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 ஒன்று ஒன்றா வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நான் அந்த கேரக்டர் அப்படியே உள் வாங்கிக்கிட்டேன். இந்த கேரக்டர் இப்படி தான் இருக்கும், எங்கேயுமே அந்த பழைய வில்லத்தனம் டெரர் ஃபேஸு காட்டக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக மனசில் பதிஞ்சிருச்சு.
ம்.
அதே மாதிரி படத்தில் வந்து அந்த உண்மையான கட்சி தொண்டன் போது ரொம்ப ஒரு சாஃப்டான கேரக்டராக தான் இருக்கும். அந்த டைமில் தான் வந்து மே மேரேஜ் ஆகும். ஸோ அங்கே எங்களுக்கு ஒரு சாங் இருக்கும், எனக்கு ஹீரோயினுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு குடும்பஸ்தனாக வந்து ஒரு சாஃப்டான கேரக்டராக தான் இருக்கும். ஆனால் அதான் இப்போ பொண்டாட்டியோட நகையை அடமானம் வச்சு கட்சியை வளர்த்துற அளவுக்கெல்லாம் இருக்கும் அந்த கேரக்டரு.
ம்.
அப்புறம் கடனை வாங்கி கட்சியை வளர்ப்பேன். இவ்வளவும் பண்ண பிறகு ஒரு கட்சி தலைவன் எனக்கு வந்து துரோகம் பண்ணுறான்.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து ஹீரோயிசம் பண்ணுறது வெளியே வருமே. இந்த கட்சி தலைவனை பழி வாங்கணும், பழி வாங்கணுன்றதை விட அவனுக்கு வந்து ஒரு கட்சி தலைவன் எப்படி இருக்கணுன்றது உண்மையை உணர்த்தணும் அப்படின்றது வந்து அவ்வளோ தெளிவாக வந்து படத்தில் காட்டியிருப்போம்.
ம். சூப்பர்
ஸோ செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக தான் அந்த ஹீரோயிசம் தெரியும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஒரு சாஃப்டான கட்சி தொண்டனாக தான் இருப்பேன்.
சார். உங்களுக்கு வந்து லைக் இப்போ park movie பற்றி நிறைய பேசணும். கட்சிக்காரன் படத்தினுடைய வாய்ப்பு எப்படி கிடைச்சது சார்?
அது ஏற்கனவே ஃபஸ்ட்டு தோனி கபடி குழுன்ற படத்தில் வில்லனா பண்ணேன்னு சொன்னேன் இல்லைங்களா?
ம்.
தோனி கபடி குழு தான் ஐயப்பன் சாரோட ஃபஸ்ட்டு படம், டைரக்டர் ஐயப்பன் சாரோட ஃபஸ்ட்டு படம்.
ம்.
அந்த டைம்லேருந்தே நான் வந்து ஐயப்பன் சார் கூட ஃபாலோ அப்பில் தான் இருந்தேன். அந்த டைமில் இன்பிட்வீனில் மீட் பண்ணும்போது தான் ஒரு நாள் வந்து கட்சிக்காரன் படத்தோட கதையை சொன்னார். அது ஜென்ரலாக அந்த டைமில் வந்து யார் ஹீரோவாக பண்ண போகிறோன்றதெல்லாம் முடிவே பண்ணலை. இந்த மாதிரி ஒரு கதை வச்சுருக்கேன் விஜய், நீங்கள் கேட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு சும்மா ஒரு அவுட்லைன் தான் சொன்னார். சரி, அதுக்கப்புறம் கேட்டுட்டு இது வந்து ஆல்மோஸ்ட் கட்சிக்காரன் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் முன்னாடியே.
ம். ம்.
அதுக்கப்புறம் நடுவில் ஒரு பீரியடில் வந்து அதுக்கப்புறம் தான் வேட்டை நாய் ரிலீஸ் ஆச்சு. வேட்டை நாயில் வந்து ராம்கி சாரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருப்பார், ஆர்கே சுரேஷ் சார் வில்லனாக பண்ணியிருப்பார். ஸோ நான் அவங்க கூட த்ரோ அவுட் வர மாதிரி ஒரு வில்லன் கேரக்டர் தான் இருக்கும். வேட்டை நாய் ரிலீஸுக்கு அப்புறம் தான் நான் யோசித்தேன், சரி நம்ம நெக்ஸ்ட்டு என்ன மாதிரியான கேரக்டர் சூஸ் பண்ணணும், ஸோ என்ன பண்ணால் கரெக்டாக இருக்கும் நம்மளுடைய கேரியர் க்ரோத் அண்டு டெவலப்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் ஐயப்பன் சார் சொன்ன இந்த கதை எனக்கு வந்து ஞாபகம் வந்தது. அப்புறம் ஒரு நாள் ஐயப்பன் சாருக்கு கால் பண்ணிட்டு கேட்டேன், சார் இந்த மாதிரி ஒரு கதை சொன்னீங்களே, எனக்கு இன்னும் மைண்ட்லேயே தான் இருக்குது. ஸோ அந்த கதை வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு கட்சிக்காரன் உண்மை தொண்டனோட கதை. ஸோ அது நல்லா இருக்கும் சார், கொஞ்சம் அது மோல்டு பண்ணிட்டு நீங்கள் சொல்லுங்கள் சார் இன்னும் ஃபர்தராக அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது சொன்ன பிறகு அதுக்கப்புறம் அவர் ஒரு ஒரு டென் டேஸ் டைம் எடுத்துக்கிட்டார். அதுக்கப்புறம் அவர் ஸ்க்ரீன் பிளேலாம் இன்னும் கொஞ்சம் மெருகேற்றினார். மெருகேற்றின பிறகு சொன்னார். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு பிரமாதமாக வந்திருந்தது அந்த ஸ்க்ரீன் பிளே திரைக்கதை. ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே சார் இது நாமளே பண்ணுவோம், எனக்கு இந்த கதையில் ஹீரோ கேரக்டர் எனக்கு சூட் ஆகும்னு எனக்கு தோணுது, நீங்கள் என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. அப்புறம் அவர் யோசிச்சார். அதான் ஓகே, உங்களுக்கு கரெக்டாக சூட் ஆகும், உங்களுக்கு கரெக்டாக சூட் ஆகிற மாதிரி ஒரு கதையை தான் நீங்கள் தேர்ந்தெடுத்துருக்கிறீங்க, ஸோ அதனால் ஓகே அப்படின்னாரு. ஏன்னா ஐயப்பன் சாரோட கதை ஒரு மூணு நாலு கதை எனக்கு தெரியும். இருந்தாலும் எனக்கு வந்து இந்த கதை தான் சூட் ஆகும்னு எனக்கு தோணுனது. அவருக்கும் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. இல்லை அது பண்ணலாம், உங்கள் உங்களுக்கு உங்கள் கேரக்டருக்கு உங்களுடைய உருவத்துக்கு கரெக்டாக அது சூட் ஆகும்னு சொல்லிட்டு அவர் அக்செப்ட் பண்ணதுனால தான் அதுக்கப்புறம் மேற்கொண்டு அடுத்த ஸ்டெப்பை எடுத்தோம் கட்சிக்காரனை பொறுத்த வரையும்.
ம். சார், கட்சிக்காரன் படத்துல நீங்க தான் ஹீரோன்னு சொன்னதுக்கு பிறகு வந்து உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? உங்கள நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
கட்சிக்காரன் படத்தில் சரி நம்ம சொன்ன நினச்ச மாதிரி ஐயப்பன் சாரும் ஒத்துக்கிட்டாரு என்னை ஹீரோவை போட்டு பண்ணுறதுக்கு அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி நாமளும் ஒரு ஹீரோ ஆகிட்டோம்டா அப்படின்ற ஒரு இது வந்தது.
<laughs>
ஒரு ரொம்ப ஒரு நல்ல மகிழ்ச்சியாக இருந்தது அந்த டைமில்.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கு அதுக்கு நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணேன். அது ஐயப்பன் சாரும் நிறையா வந்து சப்போர்ட் பண்ணார். இந்த கேரக்டர் எப்படி இருக்கணும், எப்படி பண்ணால் அது வந்து கரெக்டாக அங்கே நிற்கும், எந்த இடத்துல சாஃப்டாக இருக்கணும், எந்த இடத்துல கொஞ்சம் மிரட்டலாக இருக்கணும், ஸோ அதெல்லாமே வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார்.
ம்.
Scene by scene plus dialogue delivery எந்த இடத்துல சாஃப்டாக இருக்கணும், அதெல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் தான் அது வந்து நம்ம கரெக்டாக அந்த கேரக்டராக மாற முடிஞ்சது. ஸோ அதனால் அது ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஷூட் பண்ணோன்னா எல்லா நாளும் அந்த அந்த ஒரு கேரக்டரை தான் ஃபுல்லாகவே வாழ்ந்துட்டு இருந்தோம்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து நமக்கு எங்கேயுமே வந்து டிஃப்ரெண்ட்டாக யாரும் எதுவும் சொல்லலை. மற்றபடி வந்து எல்லா விமர்சனத்துலேயும் கட்சிக்காரனை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பேர் தான் கிடச்சிது.
ஓகே.
ம்.
சரி, நீங்க நடிச்சிருக்கிற படங்களான லைக் தோனி கபடி குழு, இல்லை இந்த லைக் வேட்டை நாய் படமா இருக்கட்டும், கட்சிக்காரனா இருக்கட்டும், பார்க்க, இது எது உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தது? லைக் ரொம்ப கஷ்டப்படுறோமே இந்த படத்துக்காக அப்படின்ற மாதிரி நீங்கள் சேலஞ்சிங்காக ஃபீல் பண்ண படம் எது?
அது சேலஞ்சிங்னு பார்த்தீங்கன்னா அது கட்சிக்காரன் தான்.
கட்சிக்காரன். ஓகே.
ஏன்னா அது ஹீரோவாக பண்ணதுனால ஒன்று, இன்னொன்று த்ரூ அவுட் மூவி நான் தான் கதையின் நாயகன். ஸோ அப்படின்னும்போது ஒவ்வொரு சீனுக்கும் தகுந்த மாதிரி அங்கே மாடுலேஷன்ஸ் தேவைப்படுது தேவைப்படுது. இப்போ ஒய்ஃப் கேரக்டர்கிட்ட பேசும்போது அங்கே ஒரு மாடுலேஷன் தேவைப்படும், அப்பா கேரக்டர்கிட்ட பேசும்போது அங்கே ஒரு மாடுலேஷன் தேவைப்படும், கட்சி தலைவன்கிட்ட ஆரம்பத்தில் பேசும்போது ரொம்ப சாஃப்டாக அப்படியே பம்பிக்கிட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். அப்புறமா அதே கட்சி தலைவன் தப்பாக ப தப்பு பண்ணான் எனக்கு அப்படின்னும் போது எனக்கு வந்து துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கட்சி தலைவன்ட்ட நான் வேறு மாதிரி டெரராக அங்கே ஹீரோயிசம் காட்டணும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மாடுலேஷன் எனக்கு காட்ட முடிஞ்சது.
ஓகே.
பட் அது கூட நான் டஃப்னுலாம் சொல்ல, அந்த கேரக்டர் அந்த அந்த டைமில் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி என்ன மாடுலேஷன் தேவைப்பட்டதோ அதை வந்து ப்ராப்பராக பண்ணோம்.
ஓகே.
ஒரு
இப்ப நீங்க வந்து கட்சிக்காரன் படத்துக்கு ஹீரோன்னு சொன்னதுக்கு பிறகு வந்துட்டு மொத முதல்ல நீங்க அந்த ஒரு நல்ல விஷயத்த யார்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நெனச்சீங்க சார்?
நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சொன்னேன், அப்புறமா வீட்டில் ஒய்ஃபுக்கிட்டையும் சொன்னேன்.
ஓகே.
ஓகே.
ஸோ அவங்கக்கிட்ட சொன்னோன்னே சந்தோஷப்பட்டாங்க.
ஓகே. அதில் யாரோட சப்போர்ட் உங்களுக்கு பயங்கரமாக இருந்தது? ஒய்ஃப் என்ன சொன்னாங்க?
எல்லாரோட சப்போர்ட்டுமே இருந்தது எனக்கு.
ம்.
வந்து அப்பா அம்மா சப்போர்ட்டு, ஒய்ஃபோட சப்போர்ட்டு, அவங்க சப்போர்ட்லாம் எப்பயுமே இருக்குது. ஸோ அவங்க சப்போர்ட்னால தான் நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியும்ன்றது தெரியும்.
ம்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து அவங்களுடைய சப்போர்ட்டு தான் நமக்கு மிகப்பெரிய ஆணிவேராக இருக்குது.
கண்டிப்பா. உங்க ஒய்ஃப் ஏதாவது வந்து கண்டிஷன்லாம் போட்டாங்களா? இந்த மாதிரி வந்து ஹீரோயின தொட்டு நடிக்கக்கூடாது. இந்த பாடல்களுக்கெல்லாம் ஆடுறது அதெல்லாம் கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது?
அப்படியெல்லாம் எதுவும் கண்டிஷன் போடல. நானே மேக்ஸிமம் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு தெரியும் அவங்களுக்கு.
ஓகே. இல்ல அதை தாண்டி ஏதாவது தேவைப்படுது கதை களத்துல.
ஏன்னா ஏன்னா நான் பேசிக்கலாகவே என்னோடய ஆட்டிடியூடு பயங்கர ஒரு மாதிரி கூச்ச சுபாவம் தான்.
ஓகே.
நான் ஜென்ரலாகவே வந்து பப்ளிக்கில் பேசும்போதே ரொம்ப சாஃப்டாக தான் பேசுவேன். மற்றபடி வேறு எதுவும் யாருக்கிட்டையும் ரொம்ப இதெல்லாம் பேசுறதில்ல. அதனால் அவங்களுக்கு தெரியும் நான் என்னுடைய லிமிட்டை தாண்டியெல்லாம் போக மாட்டேன்ட்டு.
ஓகே.
<laughs>
பட் கதை கேட்குது அப்படின்ற மாதிரி யாராவது நாளைக்கு டிமாண்ட் பண்றாங்க, ரொம்ப ரொமான்ஸ் சீக்வன்ஸ்லாம் இருக்கு, அப்ப என்ன பண்ணுவீங்க?
ம். அப்படி வந்து அந்த கதை கேட்காதுன்றதும் எனக்கு தெரியும் ஆக்சுவலாக.
ஆ.
ஒரு வேள ஒரு கதை கேட்குது அப்படின்ற பட்சத்துல.
அந்த அந்த மாதிரி பட்சத்தில் வந்து பண்ணணும்னா பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
Okay.
அந்த கேரக்டரு என்ன கேட்குதோ அதை வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
அந்த டைமில் அதெல்லாம் ஒன்றும் அப்ஜெக்ஷன் எதுவும் தெரிவிக்க மாட்டாங்க.
ஓகே.
கட்சிக்காரனை பொறுத்த வரைக்கும் அது அந்த மாதிரி எதுவும் தேவைப்படல. ஸோ டீசெண்டான ஒரு ஹஸ்பண்டாக தான் அந்த கேரக்டர் இருக்கும்.
ஓகே.
உடனே அது கட்சி சம்மந்தப்பட்ட கதையில் அப்படியே ட்ராவல் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஓகே.
ஸோ அதனால் அது ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை.
இல்லை, இந்த மாதிரி இப்போ ஒய்ஃப் கண்டிஷன் போடுவாங்க அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் வரப்போ நீங்கள் வந்து டேரக்டர்கிட்ட நான் கொஞ்சம் கூச்ச சுபாவம், அதனால ரொமான்ஸ்லாம் நான் பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லி தப்பிச்சிருவீங்களா?
ஆ அப்படியெல்லாம் கிடையாது. அந்த கேரக்டர் என்ன தேவைப்படுதோ அது வந்து பண்ணி தான் ஆகணும்.
ஓகே.
பட் அது அந்த கேரக்டரு நான் கதை கேட்கும் போதே அது யோசிச்சிடுவேன். ஸோ அந்த கேரக்டர் எப்படிப்பட்ட கேரக்டராக இருக்கும், என்ன கேட்கும், அது இந்த மாதிரி வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா இதெல்லாம் கேட்குமா அப்படின்றது அது நான் ஆரம்பத்திலேயே நான் டைரக்டர்கிட்ட பேசிடுவேன்.
ஓகே. ம்.
இல்லை அது ஓகே பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு டைரக்டர் சொன்னார்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை அந்த கேரக்டர் கம்பல்சரி இப்படி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா அதுவும் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கும்.
உங்களோட ஒவ்வொரு படமுமே உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் குடுத்திருக்கும். அந்த மாதிரி நாங்க ஒவ்வொரு படமா கேட்கிறோம் சார். அந்த படங்கள் என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் குடுத்தது அப்படின்னு சொல்லுங்க. வேட்டை நாய் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அனுபவத்த குடுத்தது சார்?
வேட்டை நாய் வந்து எனக்கு ஒரு நான் பெரிய நடிகர்கள் கூட நடித்த அனுபவத்தை தந்தது.
ம்.
ஏன்னா ராம்கி சார்லாம் வந்து ஆல்மோஸ்ட் நூறு படம் நடித்த ஒரு லெஜெண்டு. ஸோ அவர் கூட நடிக்கும்போது அவருடைய மேனரிசம், ஸோ அவர் பழகிறது எல்லாரு கூடயும், அவருடைய ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஏன்னா ஒரு சீனியர் நடிகர் கூட நடிக்கும்போது நமக்கு அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்து வருது.
ம்.
ஆர்கே சுரேஷ் சார் அந்த டைம்லலாம் ஆர்கே சுரேஷ் சார் ரெண்டு மூணு படம் வில்லனாக மிரட்டியிருந்தார், தாரத்தப்பட்டை மருதெல்லாம். ஸோ அதுக்கப்புறம் இதில் ஹீரோவாக பண்ணார் வேட்டை நாயில். ஸோ அவரு கூட நடிக்கும்போதும் அவருடைய பர்ஃபார்மன்ஸு, அவர்கிட்ட நிறையா கற்றுக்கிறதுக்கு விஷயங்கள் நிறையா இருந்தது. அதேமாதிரி ஜவஹர் கார்த்திகேயன்னு சொல்லிட்டு விஜய் கார்த்திக், அவர் பேர் விஜய் கார்த்திக். விஜய் கார்த்திக் அண்ணன் அவர் எனக்கு பயங்கர க்ளோஸு. அவருடைய அவர் பயங்கர சீனியர் ஆர்டிஸ்ட்டு. இந்து படத்துலலாம் நடிச்சிருக்காரு. பிரபுதேவா சாரோட ஃபஸ்ட்டு படம் ஹீரோவா, அதுலேயே நடிச்சிருக்காரு. அந்த நாலு பேரில் இவர் ஒருத்தர், விஜய் கார்த்திக் அண்ணன். ஸோ அவர் கூட நடிக்கும்போது அவருடைய பர்ஃபார்மன்ஸு, அந்த அனுபவங்கள்லாம் நமக்கு வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக இருந்தது.
ஸோ உங்களுடைய அடுத்த படமான தோனி கபடி குழு, அந்த படம் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அனுபவம் கொடுத்தது சார்?
தோனி கபடிக்குள்ளே வந்து ஒரு கபடி பிளேயராக வந்திருப்பேன். கபடி பிளேயர்னால் ஆப்போசிட் டீமு, ஹீரோ டீமுக்கு ஆப்போசிட் டீம், அதான் வில்லன் வில்லன் கேரக்டரு. ஸோ அது வந்து அதுவும் அது த்ரூ அவுட் மூவி பண்ணியிருந்தேன். பட் அதில் வந்து கொஞ்சம் அந்த ஃபிட்னஸ்லாம் தேவைப்படுது அந்த டைமில். கபடி மேட்ச் விளாட்ணும். ஸோ நிறைய அங்கேயும் கீழே உளுந்து புரண்டுற மாதிரி நிறையா சீன்ஸ் இருந்தது. வில்லத்தனமான விஷயங்கள் நிறையா விஷயங்கள் அந்த படத்தில் நான் கற்றுக்கிட்டேன் பர்ஃபார்மன்ஸ் வைஸு பார்க்கும்போது. ஸோ அது பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருந்தது.
ஓகே.
ஓகே.
ஸோ அடுத்து கட்சிக்காரன் சார்.
கட்சிக்காரனில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏகப்பட்ட மாடுலேஷன் பண்ணியாச்சு.
<laughs>
ஓகே.
அது வந்து மிகப்பெரிய அனுபவம். ஸோ அது வந்து நான் ஒரு சிலர் அப்படியே ரோல் மாடல் வச்சுக்கிட்டு டைரக்டர் சொல்ல சொல்ல ஓகே இந்த கேரக்டரு இந்த சுச்சுவேஷனில் இந்த மாதிரியான மாடுலேஷன்ஸ், இந்த மாதிரி இந்த மாதிரியான டைலாக் டெலிவரி, இந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தணும்னும் போது நான் ஒரு சில படங்கள் அங்கே ரெஃபரன்ஸை நான் எடுத்துக்குவேன் மைண்டில். அதை வச்சுக்கிட்டு கொண்டு வந்தது தான். ஸோ பண்ண வரைக்கும் யாரும் ஒன்றும் தப்பாக சொல்லல. கட்சிக்காரனை பொறுத்த வரைக்கும் நான் நடித்த படத்தில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச படமாக தான் இருந்தது.
ஓகே. ஸோ இறுதியாக பார்க் பார்க் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துச்சு உங்களுக்கு?
பார்க்கில் பார்க்லேயும் வந்து இப்போ தமன் தான் ஹீரோ பண்ணார். தமன் வந்து எனக்கு ஆக்சுவலாக ஒரு பத்து வருஷம் நண்பர் தான். ரொம்ப வருஷமாக பழக்கத்தில் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ்னால் பார்க்கில் ஹீரோயின் வந்து எங்கள் கட்சிக்காரன் ஹீரோயின். கட்சிக்காரன் ஹீரோயின் தான் பார்க் படத்தில் ஹீரோயின்.
ஓ! ஆ.
ஓகே.
நான் வந்து வில்லனாக பண்ணியிருந்தேன்.
<laughs>
ஓகே. அதான் எக்ஸ்பீரியன்ஸு.
அதுதான் மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓ!
சார் இப்போ வந்து இந்த ஒரு ஹீரோவுக்கு நான் வில்லனா பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாள் என்னுடைய ஆசை அப்படின்னா, எந்த ஹீரோ சொல்வீங்க சார் தமிழ் சினிமாவுல?
வந்து அப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் கூட நடிக்கணும்.
ஓகே. முதல்லயே போட்டாரு ஒண்ணு.
ஓகே.
சூப்பர்.
அதுக்கப்புறம் விஜய் சாரு,
ம்.
ம்.
அஜித் சாரு, அதுக்கப்புறம் இப்போது விஜய் சேதுபதி சாரு. ஏன்னா அவர் வந்து வில்லனாகவும் மிரட்டியிருக்காரு. இருந்தாலும் அவர் ஹீரோவாக பண்ணும்போது நான் வில்லனாக மிரட்டணும்.
ம், ம்.
ஸோ அது வந்து தனியாக நிற்கும்.
ஓகே.
அது தென் சிவகார்த்திகேயன் சார்,
ஓகே.
ஓகே. அஞ்சு ஹீரோயின் சொல்லுங்க. கூட பேர் பண்ணி நடிக்கணும்னு.
நயன்தாரா மேடம்,
ஆ.
ஓகே.
அப்புறமா திரிஷா மேடம்,
ம்.
ம்.
அப்புறமா கீர்த்தி சுரேஷ் மேடம், அப்புறமா
ம். இந்த தமன்னாலாம் ஓகேவா சார்?
ஆ Tamannaah madam Okay.
okay.
ஓ ஓகேங்க. Tamannaah Madam okay tick பண்ணிக்கிறேன்.
okay. Tick பண்ணிக்கிறாரு. ஓகே.
இல்லை நம்ம சொல்கிறது எல்லாமே
ஓகே. ஆமா. நம்ம
ஆ.
அந்த அளவுக்கு பெரிய ப்ரொடியூசர் கிடைக்கணும், பெரிய டைரக்டர் கிடைக்கணும்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி அஞ்சாவதாக கேட்டிங்கன்னா எனக்கு நஸ்ரியா நசீம் மேடம் பிடிக்கும்.
ஓகே.
ஆனால் அவங்க இப்போ நடிக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் படங்களில் தான் நடிக்கிறாங்க. ஆஃப்டர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் நான் அவங்க பர்ஃபார்மன்ஸு செம்ம பர்ஃபார்மர் அவங்க.
ஆமா, எப்பயே ரேரா நடிக்கிறாங்க லைட்டா. ம்.
ம்.
என்னென்னா ஒரு அஞ்சு படம் தான் அவங்க நடித்தாங்க. அதுக்கப்புறம் தமிழில் தமிழில் அஞ்சு படம், மலையாளத்தில் மேபி ஒரு பத்து படம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆஃப்டர் மேரேஜ் வந்து அதுக்கப்புறம் தமிழில் எந்த படமும் அவங்க நடிக்கலை.
ம், ம்.
மலையாளத்தில் மட்டும் ரெண்டு படம் நடித்தாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ அவங்க சூப்பர் பர்ஃபார்மர். ஸோ அவங்களுக்கு பேராக நடித்தாலும் நாம்
ம்.
Okay.
நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ
Okay.
Okay.
அந்தளவுக்கு இருக்கும்.
ஓகே. சினிமாவுல வந்து புரொடியூசர், டைரக்டர் அந்த மாதிரி ஏதாவது அவதாரங்கள் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான பிரியம் ஏதாவது இருக்கா சார்?
அந்த மாதிரி எதுவும் கிடையாது. பட் ஆக்சுவலாக கட்சிக்காரனில் நானும் ஒன் ஆஃப் the producer தான். ஸோ அதில் பண்ணியிருந்தோம்.
ஓகே, ஓகே.
பட் இருந்தாலும் வந்து அதுக்கப்புறம் பண்ணது எல்லாமே வெளி ப்ரொடக்ஷனில் தான்.
Okay.
ஃபுல்லாகவே பண்ணது எல்லாமே வெளி ப்ரொடக்ஷன் தான். மீதி சொன்ன படங்கள் எல்லாமே பாய் பெஸ்டி, ஜீவகாருண்யம், பேயே துணை, உழவன் மகன், ஸோ எல்லாமே வந்து வெளி ப்ரொடக்ஷனில் தான் பண்ணியிருந்து. இப்போ புக்காக இருக்க கமிட்டாக இருக்கிறது எல்லாமே வெளி ப்ரொடக்ஷன் தான். ஸோ இமீடியட்டாக அடுத்த ப்ரொடக்ஷனுக்கு எதுவும் பிளான் கிடையாது. பட் டைரக்டர்ன்றது அது மிகப்பெரிய வேலை, கேப்டன் ஆஃப் the ship. அது வந்து பண்ணுறது இன்னும் பயங்கரமான அனுபவங்கள் வேணும். ஸோ அது வந்து மிகப்பெரிய பொறுப்பு.
Okay.
அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம கற்றுக்க முடியாது. ஃப்யூச்சரில் ஏதாவது அந்த மாதிரி ஐடியா இருந்தால் நாம் அதுக்கு உண்டான திறமையை நான் வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இறங்குவேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
Super sir. ஆக்சுவலா வந்து ரொம்ப விஷயங்கள் வந்து அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ நீங்க சொன்ன மாதிரி உங்களுடைய நடிப்பு பயணம் அடுத்தடுத்து வெற்றிகரமா அமையணும்னு சொல்லிட்டு எங்க Jaya TV டீம் சார்பா பெரிய அளவில் வாழ்த்திக்கணும் sir. Thank you so much for coming.
Thank you sir.
Thank you thank you thank you thank you.